கதை தலைப்பு: அந்த ஒரு அடியை எடுத்து வை. ப்ராம்ப்ட்: ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கும் மாணவன் தினமும் காலை சூரியன் உதிக்கும் நேரத்தில் ஓடப்போகிறான். ஆனால் அவனுக்கு உள்ளம் எப்போதும் சந்தேகத்தில், நான் வெற்றி பெறுவேனா? ஒரு நாள் அவன் பாதையில் ஒரு வயதான விவசாயியை சந்திக்கிறான். அந்த விவசாயி களத்தில் ஒரு சிறிய விதையை காட்டி, இது நாளை மரமாக மாறுமா என்று கேட்கிறான். மாணவன் சிரித்து, இது பெரிய மரமாக மாறுமா தெரியாது, ஆனால் மண்ணில் நட்டு பராமரித்தால்தான் தெரியுமே என்கிறான். விவசாயி புன்னகைத்து, அப்படித்தான் வாழ்க்கையும். நீ எடுக்கும் ஒவ்வொரு சிறிய அடியும் உன்னை நாளைய வெற்றிக்கு கொண்டு செல்வது. சந்தேகம் வேண்டாம், முதலில் ஒரு அடியை எடு என்கிறார். அந்த நாளிலிருந்து மாணவன் சந்தேகத்தை விட்டுவிட்டு தினமும் காலை உற்சாகமாக ஓடத் தொடங்குகிறான். மொழி கற்பனை பாடம்: வெற்றி ஒரே நாளில் வராது. ஆனால் ஒவ்வொரு நாளும்